ஒரு நாட்டை ஆண்டு வந்த அரசனுக்கு குழந்தை ஏதும் இல்லை. ஆண்டுகள் பல சென்றன. யாராவது ஒரு இளைஞனை தன் வளர்ப்பு மகனாக ஏற்க வேண்டும். தனக்குப் பின் அவன் நாட்டை ஆட்சி செய்வான் என்று நினைத்தான் அவன். முரசு அடிப்பவனை அழைத்த அவன், இறைவனை ஆழமாக நேசிக்க வேண்டும். அயலாரிடம் உண்மையான அன்பு செலுத்த வேண்டும். இத்தகைய தகுதியான ஒருவனை அரசர் தம் மகனாக ஏற்றுக்கொள்வார். இந்தச் செய்தியை நாடெங்கும் தெரிவி என்றான். அப்படியே நாடெங்கும் தெரிவித்தான். அரசன் நினைத்தது போல அவனுக்கு மகன் கிடைக்கவில்லை. அந்த நாட்டில் ஏழை உழவன் ஒருவன் இருந்தான். இளைஞனாக இருந்த அவன் அரசனின் மகனாக வேண்டும் என்று நினைத்தான். அவனிடம் நல்ல ஆடைகள் இல்லை. நல்ல ஆடைகள் இல்லாமல் அரண்மனைக்குள் செல்வதா என்று தயங்கினான். கடுமையாக உழைத்து பணம் சேர்த்தான். அதில் ஆடைகள் வாங்கினான். அவற்றை அணிந்து கொண்டு அரண்மனைக்கு சென்றான். அரண்மனை அருகே ஒருவர் குளிரால் நடுங்கியபடி இருந்தார். அவரை பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. இரக்கப்பட்ட அவன் தான் அணிந்திருந்த ஆடைகளை அவரிடம் தந்துவிட்டு வீடு திரும்பினான். வேறு வழியில்லாத அவன் தன் பழைய கந்தல் ஆடைகளையே அணிந்து கொண்டு அரண்மனைக்கு வந்தான். அரியணையில் வீற்றிருந்த அரசரை பார்த்ததும் அவனுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. தான் ஆடைகளை அளித்த முதியவரே அவர் என்பது அவனுக்குப் புரிந்தது. புன்முறுவல் பூத்த அவர், வா மகனே என்று அவனை அன்புடன் அழைத்தார். நல்லது நினைத்தால் நல்லதே நடக்கும்.